ஆச்சுங்க சார். அதுக்கு மொதல் மண்ணாக இருந்தப்போ கூட இங்கே நல்லா இருந்தேன் சார், நோய் நொடி இல்லாமல் இருந்தேன். இப்போ இந்த 2 வருஷத்தில் 3-4 தடவை நானும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டேன். என் வயசான காலத்தில் என்னால் கொசுக்கடி தாங்க முடியல நைட்டுக்கெல்லாம். தயவு பண்ணி இந்த டிச்சுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க.
Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே அமைந்துள்ள கரைப்புதூர் ஊராட்சியின் முல்லை நகர் குடியிருப்பு பகுதியில் கழிவுநீர் தேக்கம் காரணமாக பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். 2 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட கழிவுநீர் கால்வாய் முறையாக செயல்படாததால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. குடியிருப்பு பகுதிகளை சுற்றிலும் தேங்கியுள்ள கழிவுநீர் காரணமாக கொசுக்கள் பெருகி டெங்கு உள்ளிட்ட பல்வேறு தொற்று நோய்கள் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்பட்டிருந்தாலும் அதில் நீர் முறையாக வெளியேறாததால் குடியிருப்பு பகுதிகளை சுற்றி தேங்கி நிற்கிறது. இந்நிலையில் தேங்கியுள்ள கழிவுநீரை உடனடியாக அகற்றி கழிவுநீர் தடையின்றி வெளியேறுவதற்கான நிரந்தர வழிவகை செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வருஷம் ஆச்சுங்க சார். அதுக்கு மொதல் மண்ணாக இருந்தப்போ கூட இங்கே நல்லா இருந்தேன் சார், நோய் நொடி இல்லாமல் இருந்தேன். இப்போ இந்த 2 வருஷத்தில் 3-4 தடவை நானும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டேன். என் வயசான காலத்தில் என்னால் கொசுக்கடி தாங்க முடியல நைட்டுக்கெல்லாம். தயவு பண்ணி இந்த டிச்சுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க. இந்த டிச்சு போடுறதுக்கும் எங்களுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க, அது போதும் எங்களுக்கு.
டிச்சு பிரச்சனைனால தான் கொசு தொல்லை.
கொசுவு நைட்டுக்கெல்லாம் கொசுவு. என் உடம்புக்கு முடியாமல் நான் 3 தடவை ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டேன். என்னால் முடியலைங்க. இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க. கோடி புண்ணியம் உங்களுக்கு, கோடி புண்ணியம்.
அப்படி இல்லைன்னா டிச்சையை பூரா மூட சொல்லிடுங்க எப்பவும் போல். இந்த டிச்சையை முதல் இல்லாமல் தான் தெருவில் இருந்துச்சு.
என்னால் முடியல. என் குழந்தை குட்டியெல்லாம் வச்சு நான் தவிச்சுக்கிட்டு கிடக்கேன். என் வயசான காலத்தில் போய் சேர்ந்துருவேன். இந்த டிச்சுக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் நன்றி.
இந்த பில்டிங்கு ஓனரான இந்த மாதிரி சாக்கடை கட்டினதில் வந்து இந்த சாக்கடை எங்கிட்டும் வவுச்சர் இல்லாமல் கட்டி விட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி பூரா நாங்கள் நோய் வந்து சிக்கல் பட்டு ஆஸ்பத்திரியில் இருந்து செலவழித்து 10-20 லட்ச ரூபா செலவு பண்ணி ரெடி பண்ணி இப்போ தான் ரெடியாகி வந்திருக்கிறேன். திருப்பியும் சாக்கடையாக நிற்கிது. இதை யாருமே கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்க. மனு கொடுத்துருக்கிறேன், கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கேன், தாசில்தாருக்கு கொடுத்துருக்கேன், விஓ கொடுத்துருக்கேன், பஞ்சாயத்துக்கு கொடுத்துருக்கிறேன், முதலமைச்சருக்கு கொடுத்துருக்கிறேன். எல்லாமே காப்பி இருக்குது என்கிட்ட. ரிட்டன் காப்பி இருக்குது, ரிட்டன் காப்பியும் வந்திருக்கு. இதை யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை கேட்டு கொடுக்கணும், நிறைய நிறைய நடவடிக்கை எடுத்து இதை ஒழுங்கு முறையில் தீர்த்து கொடுக்கணுங்கிறதுக்காக டிச்சு பால் சார் பண்டில் கட்டின டிச்சு இது எந்த பக்கமும் போகிறதுக்கு இல்லாமல் இப்படி கொண்டு வந்து கட்டி விட்டுருக்காங்க. தண்ணி நிற்கிது. இந்த வீட்டில் பெரிய வீட்டில் யாரும் குடி கிடையாது. லோன் கட்டுறது கையிலேருந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். மருந்து குடி சாகிற மாதிரி இருக்கேன் அந்த லோன் கட்ட முடியாமல். இந்த ரோடு இந்த வீட்டை கூட அவங்களே எடுத்துக்கிற சொல்லுங்கள். பிரச்சனையை ஒழுங்கு பண்ணி கொடுக்கணும். இல்லையா இந்த வீட்டை அவங்களே எடுத்துக்கிற சொல்லுங்கள்.
டிச்சு தண்ணி பூரா வெளியில் ஓணுங்க,
டிச்சு தண்ணி போறதுக்கு
இந்த பெரிய வீடு என் வீடு தான், எடுத்துக்கிற சொல்லிடுங்க.
நாங்கள் நோய் நொடியில் கிடப்பேன்.
2 வருஷமா அப்படிதான் கிடக்குது.
செல்வம்
நோய் நொடியில் கிடக்க நான்லாம் 3 தடவை பெட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
எடுத்துக்கிற சொல்லுங்கள். நான் லோன் கட்ட முடியாமல் சாகக்கூடிய நிலைமையில் இருக்கிறேன். இப்போ ஆஸ்பத்திரிக்கு 22 லோன் செலவழிச்சிட்டு வந்திருக்கிறேன். டெங்கு காய்ச்சல் வந்து போய் திருப்பி கேன்சல்ன்ட்டாங்க.
இது வைஸ் பிரசிடென்ட் ஃபண்டில் கட்டினதுங்களா?
வேலம்மாள் மதுரை வேலம்மாள் இதில் கேட்டுருக்கிறேன்.